என்ன இந்த காளை எவ்வளோக்கு முடிச்சியா?
இந்த காலை சாமி இருங்க,
இந்த காளை
இருங்க, அந்த கொஞ்சம்
இது ஜல்லிக்கட்டு காளை தானே?
ஆ, ஜல்லிக்கட்டு காளை.
ஒவ்வொரு காளையும் எவ்வளோக்கு முடிச்சு?
ஒவ்வொரு காளையும் வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபா.
இருபத்தி ஏழாயிரம்.
ஐயாயிரம் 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 ரூபா.
இருபத்தி ஐயாயிரம். கேரளா வியாபாரி வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ, கேரளா வியாபாரி கொடுத்துருக்கு.
இன்றைக்கி ரேட்டு கூட போகுதா குறைய போகுதா?
இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் போகுது.
கம்மியாக தான் போகுது.
ஆமாம் ஆமாம்.
வாங்குறவங்களுக்கு லாபமா?
அவங்களும் ஏற்றி செலவழிச்சா அவங்களுக்கு பத்து ரூபா கிடைக்கும், அவ்வளோதான். ரொம்பலாம் கிடைக்காது.
கிடைக்காது. சரி சரி.
உனக்கு தர்றேன்.
ஏன்னா இந்த
இவர்தானே இவர்தானே வாங்கியிருக்காரு இந்த காளையை.
என்ன ஜல்லிக்கட்டு காளை எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்கண்ணா?
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு.
முப்பத்தஞ்சாயிரம்.
அவர்தான் ஓனர்.
என்ன இது கேரளாவுக்கு போகுதா?
இவரே வாங்கியிருக்காரு. ஆ, கேரளாவுக்கு இல்லை, கம்பத்துக்கார் தேனி.
ஆ ஆ, அவர் வியாபாரி.
இந்த அவர்தான் ஓனர். அவரே ஓனர்.
ஆ சரி சரி.
வாங்கினது ஐநூறுவா சேர்த்து கேட்டால் ஆறு கேட்டாலும் கொடுத்துருவோம்.
என்ன ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்கா? இல்லை
ரேட்டெல்லாம் குறையிறதுல வாய்ப்பில்லை, கூட்டிகிட்டு தான் போகுது.
கூட்டிகிட்டு தான் போகுது. கேரளாவுக்கு கொண்டு போறியா? அப்படி?
கேரளாவுக்கு இல்லை, ஏமே இன்னொரு சந்தைக்கு கொண்டு
ஆ
ஹலோ,
போவோம். ஆறு வளர்ப்பு கேட்டால் விற்போம். எதுக்குமே இது
நாங்கள் தமிழ்நாடு தான் கம்பத்துக்கு போகுது.
ஓ சரி சரி. வளர்ப்பு கேட்டால் கொடுத்துருவியா, இல்லைன்னா கொடுத்துருவியா?
வளர்ப்புக்கு தேனி போகுது.
ஆனால் இன்னைக்கு வாங்கியிருக்கியா அப்படி தானே?
இது மாடு மாற்றுறது வாங்கி ஐநூறுரூவா லாபம் கிடச்சா மாற்றி விடுறதா.
மாற்றி விடுவியா?
வியாபாரி தானே வாங்கினா கூட
ஆ, நீங்கள் வியாபாரி, கம்பம்.
வியாபாரி தான், கம்பம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் எதுக்குண்ணே விடுங்க.
சந்தைக்கு நினைக்கிறேன்.
மேலூர் மாட்டு சந்தைன்னு போட்டால் வந்துருமா?
ஆமாம்.
அங்கே என்ன ஆட்டோ அடிச்சு பண்ணி போயிரு.
எடுங்க.
பல்ல பாரு, பல்ல பாருப்பா.
நல்லா பாரு,
பல்ல நல்லா இருக்கா? நல்லா தேங்காய் சில்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பல்ல தெளிவாக இருக்கு. நடுமாட்டு லெவலுக்கு ஓட்டலாம்.
பெரிய மாட்டு போடலாம்.
யூடியூப்ல முக்கியம்.
வயசானவர்.
இது ரேஸ் காளையா?
அது ரேஸ் காலை தானே.
ஆ, எத்தனை பல்லுண்ணா?
பல்லு சேர்ந்துச்சுண்ணே.
பல்லு சேர்த்துச்சுண்ணே.
பல்லு சேர்ந்து ரேஸுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு.
ரேஸுக்கு ஓட்டுறதை வாங்கியிருக்கோம்ண்ணே.
எவ்வளோக்கு முடிச்சியண்ணா?
இது மூணே முக்கால் ரூபாண்ணே.
முப்பத்தெட்டாயிரம்ண்ணே.
முப்பத்தி எட்டாயிரம்.
ஆமாம், ரேஸ் ஓட்டுறதே
இந்த காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கோங்க. வேண்டாம் பிடிச்சிக்க, ஆயிரம் ரூபா கூட பிடிச்சி போங்கண்ணே.
ஆ, ஒரு ஆயிரரூவா கிடைச்சா கொடுத்துருவீங்க.
ஆ பிடிச்சிக்கோங்க.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் தெரியலண்ணே, என்கிட்ட ஃபோன் இல்லைண்ணே.
சரி, ரைட்டு.
அது பஸ்ஸுண்ணே.
அது பசுண்ணே, நான் உட்காந்துருக்கிறது
பசு பசு
பஸ்ஸு, நாட்டு பஸ்ஸு.
ஆம்பளைண்ணே.
நாட்டு பசு.
அது எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
ஆ
அது
அதெல்லாம் வயசு முடிச்சுண்ணே.
அதெல்லாம் வயசு முடிஞ்சுச்சு.
முடிஞ்சிருச்சு.
ஆமாம், அது
கேரளாவுக்கு தான் போகுது.
இல்லைண்ணே, கேரளா
அது அது கேரளா போகுது, பாலுக்கு போகும்.
ஆ, எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா? ஆ, பாலுக்கு வளர்ப்புக்கு தான் போகும்.
ஆமாம், வளர்ப்புக்கு போகும்.
ஆ
நாட்டு மாடுலாம் வ வளர்ப்புக்கு தான் போகும்.
அந்த பால் குடிச்சா வீரியம்
ஆ, சரி சரி.
ஆ, அந்த மாடு மாடு கிடைக்காது, கூடுதல் கிடைக்காது.
அதிகமாக இருக்கும்ண்ணே.
ஆமாம்.
அதனால் ஒன்று ரெண்டு அறுந்தா வரும், அது பாலுக்கு போயிடும்.
ஆ, நாட்டு மாடு, அதனால் விரும்பி வாங்குவாங்க.
நாட்டு மாடு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
என்ன ஐயா?
இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி மூணு இருபத்தி மூணாயிரரூபா.
இருபத்தி மூணாயிரரூவா.
ஆமாம், நாங்கள் வண்டி வாடகை போனால் ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கேட்டால் கொடுத்துருவோம்.
வாங்க. ஆ, வாங்குறவங்க நல்ல லாபம் இல்லைண்ணா?
ஏ டிரைவண்ணே, வாங்குறவங்களுக்கு ஆயிரம் கிடைச்சா போதும்.
என்னங்கய்யா? ஆயிரம் கிடச்சா போதும்யா.
ஆ,
இல்லை ரெண்டாயிரம் கொடுத்தா கூட வாங்குவீங்க.
ஆமாம், அப்படி ஃபோன் நம்பர் வேணாம்யா.
ம், உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எல்லா டிவி ஓடுமா?
ஆமாம்.
ஆமாம். ஜல்லிக்கட்டு காளை போட்டிக்கு போய் முடிஞ்சதா?
ஆமாண்ணே, போட்டி போய் தோற்று போச்சுண்ணே, பிடிச்சி விட்டாங்க.
ஆ, ஆனால் விற்பனைக்கு வந்துட்டா.
ஆமாம், முப்படைக்கு வந்துடுச்சு.
எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
அது முப்பத்தஞ்சாயிரம்ண்ணே.
முப்பத்தஞ்சாயிரம்.
ஆமாம்
அவ்வளோ பெரிய காளை இன்றைக்கி அவ்வளோதான் போச்சு.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாம்.
இன்றைக்கி நிலவரம் அப்படி தான் இருக்குது.
ஜல்லிக்கட்டுக்கு ஜல்லிக்கட்டு நல்லா வந்துச்சுன்னா அது ஒரு லட்சம் கூட போகும்.
அப்படி தானே? ஆ,
இன்னைக்கு ஜல்லிக்கட்டு பிடிச்சிட்டாங்களே, அதை வச்சு என்ன செய்ய?
சரி சரி. ஆனால் அவங்க நிறைய செலவு பண்ணியிருப்பாங்களாண்ணா வளர்க்க?
ஆமாம், செலவு பண்ணுவாங்கண்ணே.
ஏதாவது கிடைக்குமா?
என்ன கிடைக்க போகுது? ஒன்றும் கிடைக்காது. மாடை வளர்த்து.
அந்த இன்ட்ரெஸ்ட்னால இல்லைன்னு கொடுத்துருவாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். மாடை பிடிச்சா விற்கிறது தானே,
ஆ, சரி.
ஜெயிச்சா தானே பேர் அது.
ஆ, அண்ணா இது ஜல்லிக்கட்டு கண்டா?
ஆமாம், ஜல்லிக்கட்டு
ஆ, இன்னும் பழகலை ஜல்லிக்கட்டுக்கு.
இல்லை, இன்னும் போய் பெராடிஸ் பண்ணிடுவாங்க.
ஆ சரி சரி. எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
மாடு வாங்கி பூரா ஏற்றி விட்டாங்க. இந்த பாட்டியெல்லாம் ஏற்றி விட்டாங்க.
வாங்கினு நான் வாங்கி கொடுக்கல, நான் வாங்கி கொடுத்துருந்தா விலை தெரியும்.
ஆ
வேற ஆள் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ஒரு மணப்பாறை ஸ்பெஷல்
சரி,
அது இன்னைக்கு இன்னைக்கு குத்து வேணா ஒரு பதினேழு பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கிருப்பாங்க.
சும்மா
வாங்கியிருப்பாங்க.
ரெண்டுமா
ஒன்று ஒன்று.
நாலு நாலு
ஏய், மாநாடு ரெண்டு.
மாடு ஏத்துறதுல அறுபது மாடு வாரம் அனுப்புற ஆளு வருதான்.
ஆ, அறுபது மாடு ஏற்றுறாரு. என்னென்ன விலைக்கு வாங்கியிருக்காரு வட்டக்கால்?
அவர் உள்ள தூக்கி போட்டுறாம.
ஆமாம், என்னென்ன விலைக்கு வாங்கி கொடுத்த மாடுகளை?
அண்ணே விலை எப்படி போயிட்டுருக்குண்ணா?
இப்ப நல்லா
ஆ,
ஆ இப்ப மூரி காளையெல்லாம் நல்லா விலை போயிட்டு இருக்கு.
வாங்கின வாங்கின மா வாங்கின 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 மாடு பூரா சொல்லு.
ஆ கருவட்டு மாடு
வாங்கினியா?
ஆ
பதினோராயிரம் ரூபாய் கரையத்துல பண்ணையாருக்கு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆ
ஆ
ஆ
எத்தனை மாடு?
ம்
ஆமா, நல்ல மாடு நல்ல விலைக்கு தான் விற்கிது. ஒன்றும் பாதிப்பெல்லாம் இல்லை.
ஆமாம், நல்ல மாடு நல்லா விற்கிது.
ஆ அண்ணே வரத்து எப்படி இருந்துண்ணா?
என்ன வரத்து நல்லா தான் இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு, சுமாராக இருந்துச்சு.
ஆ வரத்து வரது நல்ல சுமாராக இருந்துச்சு. வெளியூர்கார வியாபாரியெல்லாம் வராங்க.
ஆமாம்
போ போக்குவரத்துகளை மட்டும் கொஞ்சம் கவர்மெண்ட்டு சரி பண்ணி கொடுத்தா மக்கள் நிறைய பேர் வியாபாரியை வருவாங்க.
ஆமாம்,
ஆ அதில் செலவு கணக்கு கூட வருது பாவம்.
செலவு நிறையா வருது.
ஆ அது எல்லாம் காவல்துறைகளுக்கெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி கொடுத்தாங்கன்னா வியாபாரி நிறையா வருவாங்க,
ம்,
விவசாயி தப்பிப்பாங்க.
தப்பிப்பாங்க. ஒரு பொம்பளை பிள்ளைகளை கரை சேர்க்குறேன் சேர்த்து வெளியேற்றி விட்ருவாங்க.
தவிப்பாங்க.
இதான் நடக்கும்.
இந்த சந்தையை வச்சு வாழ்வாதாரம் நிறைய பேருக்கு இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம்.
நிறையா இருக்கு.
ஆ
நூற்றுக்கு எழுபது பர்சன்ட் சந்தை தான்.
இப்போ உங்கள்கிட்ட வாங்கிட்டு வர்றது ஏதோ ஒரு அது ஒரு தொழில் தானே.
ஆ ஆ பூத்தியாம்பட்டி சீனி, கச்சராயம்பட்டி சுப்பையா.
ஆ, இங்கிட்டு பத்து ரூபா கிடைச்சா விற்கிறது. ஏன்னா அதில் அதில் நஷ் நஷ்டமாக அது வேணா கேட்டால் அங்கிட்டு செலவு இருக்குது அவங்களுக்கு,
ம்
ஆமாம், கச்சராயம்பட்டி சுப்பையாம்பழம்
போலீஸ் காசு அது இதுன்னு எவ்வளோ செலவு இருக்குது.
ம்
ஏன்னா இதெல்லாம் ஒரு நாள் இன்னைக்கு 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 மட்டும் அறுபது அறுபது மாடு வாங்கியிருக்கேன்.
ஐயா ஒரு சீனி. ஆ ஆ ஆமாம் ஆமாம், நாங்கள் அறுபது மாடு நாங்களும் ஓனர் வாங்கியிருக்கோம்.
அறுபது மாடு வாங்கியிருக்கேன். ஒரே ஆள் மட்டும் அறுபது மாடு வாங்கியிருக்கேன்.
ஆ இவர் சும்மா வந்துட்டு தரகு மட்டும் போடுவார், ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா.
ஆ ஆமாம் ஆமாம்.
மாடு கொண்டாட மாட்டார்.
ஏன்னா இது வண்டி மாடா? வண்டி மாடா? எத்தனை பல்லுண்ணா?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? முப்பதாயிரம். நீங்கள் வியாபாரியா சம்சாரியா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சிவகங்கை.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
எண்பத்தி ரெண்டு எழுபது அறுபத்தி ரெண்டு எண்பது நாற்பத்தி ரெண்டு.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கியே இல்லை. இது நாட்டு காளை அப்படி தானே?
ஆ.
அண்ணா இது என்ன காளை?
கிராஸ் காளை, எடப்பட்டு காளை, நாட்டு காளை.
கிராஸ் காளை, நாட்டு காளை. வண்டி மாடாண்ணா? வண்டி மாடா?
வண்டி மாடுதான், நாட்டு காளை.
ஆ ஆ ஆ
சார் ஆ பேட்டி கொடுக்குறேன்.
ஆ
நான் வந்து மதுரை மாவட்டம்,
ஆ
நான் மாட்டி வரேன்.
ஆ
நான் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கொட்டோடி ஆண்டிப்பட்டி.
ஆ ஆ
நான் மாட்டி வரேன். இருபத்தஞ்சி வருஷம் டீல் பண்ணுறேன்.
ஆ.
உங்களுக்கு என்ன ரீசன்?
இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
இன்றைக்கி நார்மலாக தான் போயிட்டு இருக்கு.
ஆ. நீங்கள் உங்கள்கிட்ட காளை வேணால் வாங்கிடலாமா?
மூரிக்கலா
ஆ
மூரிக்கலா வந்து நார்மலாக போய்கிட்டு இருக்கு.
ஆ
பசுவு கண்டு வெற்றி கண்டு தலைக்கண்டு.
ஆ.
ஆனால் மூரிக்கலா ஏய் ஏய் பேட்டி விடுங்களா?
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆ ஏற்றிங்க.
சொல்லுங்கள்.
எண்பத்தாறு ஓடிக்கிட்டு இருக்கலாம். கொட்டவடி ஆண்டிப்பட்டி துறப்பாண்டி ரேஸ் மாடு குதிரை வண்டிக்காரன்.
ஆ
குதிரை வண்டி கரையமையன் நான்.
சரி.
நான் இந்த ஊரில் இருபத்தஞ்சி சந்தையில் வந்து எங்கள் அப்பா வந்து தொழில் பண்ணாங்க. அந்த தொழில் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான்.
பசுமாடு,
பசு மாடு, நாட்டு மாடு.
கிர்ரு மாடு, கிர்ரு கிர்ரு மாடு.
ஆ கிர்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இன்னும் செனையே இல்லை, செனையே இல்லை, அதனால் விற்றுட்டாங்க.
சில கிடாரி சினை இல்லை. கேரளாக்கு. ரெண்டு எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ரெண்டு ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னான்,
ஐம்பத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஐம்பது ரூபாய் கேட்குறாங்க.
கொடுக்கல. கூட ரெண்டு ரூபா வேணுமா? ஐம்பத்தி ரெண்டாயிரம்.
ஐம்பத்தி ரெண்டா
நீங்கள் வியாபாரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
எண்பத்தொன்று பத்து தொண்ணூத்தொன்று எண்பது ஜீரோ ஒன்று, சிங்கம்புணரி பக்கத்தில்.
எந்த ஊருண்ணா? இது மாதிரி கேரளாக்குள்ளே மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம். சரி.
இவரை போட்டாங்க, அரே இவரை போட்டாங்க முதல்ல.
அண்ணா இப்போ போன் கிடேரி நாட்டு கிடாரியா?
எது? கிடேரி கன்று. நாட்டுக்கன்று.
ஆ, எவ்வளோக்கு முடித்தாங்கண்ணா?
ம் ஒம்பதாயிரம்.
ஒம்பதாயிரம்.
ஒம்பதாயிரத்தி ஐநூறு.
ஒம்பதாயிரத்துக்கு வாங்கிட்டு போகிறாங்க.
ஐநூறுரூவா.
ஆ, ஒம்பதாயிரத்தி ஐநூறு வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்களா? எவ்வளோ சொன்னாங்கண்ணா அது?
பதினெட்டாயிரரூவா சொன்னார்.
ஆ, நீங்கள் ஒம்பதாயிரத்தி ஐநூறுக்கு முடிச்சிங்க. எந்த ஊர் வாங்கிட்டு போகிறீங்கண்ணா?
மதுரைக்கு போகுது.
மதுரை. சரி. எவ்வளோக்கு வாங்கினா? எவ்வளோ முடித்தாங்க? நாட்டு கிடாரியாண்ணா?
வாங்கிட்டாங்க.
நாட்டு கிடாரியா?
நாட்டுக்கிட்டே வாங்கிட்டாங்க.
ஆ, இன்னும் செனை பிடிக்கல.
ஆ ஆ ஜன பிடிக்கல.
எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
என்ன பாஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன்.
பதினஞ்சாயிரம். வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்களா?
வழக்கு வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு ஆட்டுக்கு ஆயிரம் ரூபா செலவு பார்க்குறேன்.
இது கே காளை மாடுண்ணே.
காளை காளை வண்டி மாடாண்ணா?
காளை. ஆ இல்லை இல்லை, இது இதுக்கு ஜல்லிக்கட்டுக்கு.
ஜல்லிக்கட்டு பழகுனதாண்ணா?
அண்ணே. ஆ பழகுன நல்லா சாது சாதுவான மாடு.
ஆ, அதுக்குள்ள அமைப்பு எல்லாம் இருக்குது.
ஆ எல்லாம் இருக்கு.
ஜல்லிக்கட்டு கண்டு.
ஆமாம், ஜல்லிக்கட்டு கண்டு.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, வாங்கிட்டு போகிறோம்.
வாங்கிட்டு போறீங்களா? அதில் இன்ட்ரெஸ்ட் உள்ள ஆளா ஜல்லிக்கட்டில்?
ஆமாம், இன்ட்ரெஸ்ட். ஆமாம்.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சிய?
பதிமூணு ஐநூறு.
பதிமூணாயிரத்தி ஐநூறு. எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
நமக்கு இப்போ சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி.
இளையாங்குடி. அங்கே அங்கேருந்து பாயும் இப்போ காலை ஜல்லிக்கட்டு காலெல்லாம் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமாம், எல்லாம் வளர்க்க ஆரம்பிச்சு.
அப்படியா?
ஆமாம்.
சரி சரி சரி.
சரி.
இதை இன்னும் எவ்வளோ நாள் வளர்ப்பீங்கண்ணா?
இது அது ஒன்றும் வளர்க்கலாம்ண்ணே. வளர்க்கலாம். ஒன்றும் ஒரு மூணு மூவாயிரம் செலவு பண்ணணும்.
வளர்க்கலாம், நிறைய செலவு பண்ணணும், அதுக்கு தயாராக இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
ஆ எடுத்துட்டாப்புல.
மச்சாவா இருப்பான் பையன்.
இந்த அவரையும் எடுங்க.
ஜல்லிக்கட்டு விளாண்டது கரும்பு சத்தெல்லாம் போட்டு வந்திருக்கேன் எனக்காக.
ஆ, இது ஜல்லிக்கட்டுக்குள்ள அமைப்பு இருக்கா?
இது ஜல்லிக்கட்டு அமைப்பு இல்லைண்ணே, அதனால தான் வந்து கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ
மாடு கட்டையாச்சுல, அதனால வந்து கொடுத்துட்டாங்க.
ஆமாம்.
விளாண்டுருக்காது ஒன்று தான்.
ஓ ஓ சரி சரி. ஜல்லிக்கட்டுக்கு பழக்கம் வாங்கிட்டு போகல.
வழக்க வாங்கிட்டு போனது தான். மாடு ஹைட் இல்லை, வளர்த்தி இல்லை.
ஓ சரி சரி சரி.
ஆமாம், வளர்த்தி இல்லை, திரும்ப எதுவும் இல்லை, இல்லை அதுக்கு அமைப்பு இல்லை.
அந்த அமைப்பு அமையலை, அதனால் திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டிய.
ஆமாம், கொடுத்துட்டாங்க. ஆமாம்,
ஓ சரி சரி சரி. அந்த முட்டைலாம் செஞ்சுதா இல்லை என்ன?
இல்லை இல்லை, இது இளம் மாடு தான், ரெண்டு பல்லு தான், இளம் மாடு தான்.
ஆ ஆ, அது நாட்டு கெடை மாடு.
இந்த வயசு. ஆ
சரி, அதனால் திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டிய.
ஆமாம், வாங்கியிருக்கு. நம்ம அவங்க கொடுத்தது நம்ம வாங்கியிருக்கு.
ஓ சரி, வாங்கி வளர்க்குறதுக்கு.
ஆமாம் ஆமாம், வளர்க்க இல்லை. இதுக்கு இப்போ கறிக்கு போயிருக்கு.
ஆ சரி சரி. இளையாங்குடி வாங்கிட்டு போறிய.
இளையாங்குடி. ஆமாம்.
ஆ, கிடேரி, நாட்டு கிடேரி.
கிடையாதுங்க. ஆமாம், பிடிக்காது.
என்ன சென்னையெல்லாம் பிடிக்கல.
இன்னும் ஜனம் பிடிக்கல.
எவ்வளோ சொல்கிறீண்ணா விலை?
என்ன விலை இருபதாயிரம் சொல்லிக்கிறீங்க.
இருபதாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
நாங்கள் இல்லைண்ணா, வீட்டு
ஆ,
குட்டியா.
சம்சாரி.
ஆமாம்,
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சிங்கம்புணரி.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்களா.
என்ன நான் ஒரு எங்கள் அப்பா.
ஃபோன் நம்பர். அண்ணா, இது நாட்டு மாடா? நாட்டு மாடா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, பாலுக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆ இல்லை வா, விற்க வந்திருக்கு.
விற்க வந்திருக்கா. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது மூணு ஈத்துரு.
மூணு ஈத்து. எவ்வளோ சொல்கிறீண்ணா விலை? நாற்பதாயிரம்.
ஆ இருபதாயிரம் இருபத்தஞ்சி கேட்குது.
இருபத்தஞ்சாயிரம் தான் கேள்வி இருக்குது. ஒரு முப்பது வந்தால் கொடுப்பீங்களா?
முப்பதாயிரம்.
என்ன இது ஹெச்எப் பால் மாடு.
ஆமாம், பால் மாடு.
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் நாலு அஞ்சு வரும்.
ஆ, ஒம்பது லிட்ரு.
மொத்தம் ஒம்பது லிட்ரு.
எத்தனை ஈத்துண்ணா?
முதல் மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து.
ஆமாம், மூணாவது ஈத்து ஒம்பது லிட்ரு. மர மாடு மர மாடு மர மாடு.
வளர்க்க ஆ ஆ வளர்க்க வாங்கிட்டு போகிறாங்க.
ஆமாம், வழக்கம் வாங்கி வரோம்.
ஹெச்எப்பு.
என்னண்ணே இது எச்சப்புத்தேன் தாய் மாடு.
இது ஹெச்எப் மாடு தானேண்ணா? ஆ, சரி. எவ்வளோக்கு முடிச்சு கொடுத்தீங்கண்ணா?
முப்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
முப்பதாயிரம்.
முப்பதாயிரம்.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க நாற்பது ரூபா சொன்னாங்க.
நாற்பதாயிரம்.
நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஆ, முப்பதாயிரத்துக்கு வளர்க்க வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ, முடிஞ்சிருச்சு. ஆமாம், வழக்கு வாங்கி வரேன்.
வாங்கினவங்களுக்கு லாபம்.
லாபம்.
ஆ
அது ஒரு கண்டு ரெண்டு கண்டு ஓடிச்சுனாக்கா அவங்களுக்கு மிச்சம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
மாடு நல்லா வெயிட்டு மாடு, நல்லா பாதுகாப்பாக இருக்கும்.
ஆ,
நல்ல மாடு. நாலு மாடு வா வாங்கி கொடுத்தேன்.
இந்த மாதிரி மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கி இதே மே மேலூர் சந்தையில் வாங்கலாம்.
பால் மாடு.
ஆ, பா பால் மாடு வாங்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
சம்சார். ஆ, இந்தா இதில் இருக்குது.
ஆ எடுங்க. ஆ சொல்லுங்கண்ணா.
சிதம்பரம் தொண்ணூற்றி நாலு எண்பத்தொம்போது இருபத்தெட்டு தொண்ணூத்தொன்று ஒம்பது ஏழு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இந்த மாதிரி பால் மாடு காளை மாடு எது வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கி.
சிதம்பரம். ஆ, எது இருந்தாலும் வாங்கலாம். காளை மாடு பசு மாடு எதாக இருந்தாலும் வாங்கலாம், நம்பிக்கையாக வாங்கலாம்.
ஆ ஆ
ம், விலைக்கு சாதகமாக உங்களுக்கு, சம்சாரிக்கு லாபம், நல்லா இருக்கும்.
சரி
விலையும் சாதகமாக.
சரிண்ணா.